Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் நான் வீராஸ் கார்டனிங்லேருந்து வாங்கியிருந்தேன். வாங்க ஒவ்வொரு பிளான்ட்ஸாக பார்க்கலாம். First plant seed growed adenium. பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலர், சிங்கிள் பெட்டல் பிளான்ட். பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பேக்கிங்கும் அவ்வளோ நீட்டாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ நல்ல கேடக்ஸோட அழகாக இருக்குதுன்னு. செகண்ட் இன்னொரு adenium நம்ம கிராஃப்டட் வெரைட்டி வாங்கியிருந்தோம். பார்த்தீங்களா கிராஃப்ட் பண்ண போர்ஷன்ஸ் எல்லாம் எவ்வளோ கவர் ஆகிருக்குன்னு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இது ஒரு பிங்க் கலர் மல்டி பெட்டல் தான். பாருங்கள் இதுவும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. நெக்ஸ்ட் நம்ம டேபிள் ரோசஸ் நைன் கலர்ஸ் வந்து காம்போவில் வாங்கியிருந்தோம். இவ்வளவுமே சேர்த்தியே நம்ம ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் அனுப்புனாங்க மொத்தமாக வாங்கினதுனால. கலர்ஸ் வந்து மிக்ஸ்டாக இருக்குது. ஒவ்வொரு டேபிள் ரோஸுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பெரிய ரூட்டோட பிரான்ச்சஸோட எப்படி கொடுத்துருக்காங்கன்னு, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதோட நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீ சீட்ஸ், adenium சீட்ஸும் கொடுத்துருந்தாங்க. சூப்பர் பேக்கிங் நல்லாயிருக்கு. நம்ம இந்த சீட்ஸை வளர்த்து அப்டேட்.